அமைதியும் ஒழுங்கும் தங்களின் கைக்குள் இருக்க வேண்டும் என நினைத்தவர்கள் அதற்கான முறையில் சட்டத்தை உருவாக்கினார்கள். புதிய சட்டங்களின் அடிப்படையில் ஒழுங்கை நிலைநாட்ட நவீன போலீஸ் முறையை உருவாக்கி வலுப்படுத்த வேண்டுமென்று அதற்கு முன் நீதிமன்ற அமைப்புகள் பலம் பெற்றவையாக மாற்றப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் மதுரை மாவட்டத்தில் 4 இடங்களில் மாவட்ட முன்சீப் நீதிமன்றங்கள் உருவாக்கப்பட்டன. மதுரை நகரில் அரண்மனைக்குள் ஒன்றும், திண்டுக்கல்லிலும் மானாமதுரையிலும் பரமக்குடியிலும் அமைக்கப்பட்டன. பரமக்குடியும் மதுரை மாவட்டத்திற்குள் அடங்கியிருந்தது. மதுரை, திருமங்கலம், மேலூர் தாலுகாக்கள் மதுரை முன்சீப்பின் அதிகார எல்லைக்குள்ளும், திண்டுக்கல், பெரியகுளம், பழனி தாலுகாக்கள் திண்டுக்கல் முன்சீப்பிற்குள்ளும், சிவகங்கை ஜமீன்தாரி மானாமதுரை முன்சீப்பிற்குள்ளும், ராமநாதபுரம் ஜமீன்தாரி பரமக்குடி முன்சீப்பிற்குள்ளும் அடங்கும். நீதிமன்ற அமைப்புகள் உருவாக்கப்பட்டு நடைமுறைக்கு வந்த சில ஆண்டுகளுக்கு பின்புதான் போலீஸ் அமைப்புகளை உருவாக்கும் பணிகளில் கவனம் செலுத்தப்பட்டன. மாவட்டத்திற்கு ஒரு ஆங்கிலேய அதிகாரி சூப்பரிண்டென்ட்டாக நியமிக்கப்பட்டார். அவருக்கு அடுத்தபடியாக டெப்டி சூப்பரிண்டென்ட் ஆக ஒரு ஆங்கிலேய அதிகாரி நியமிக்கப்பட்டார். இவர்களின் கீழ் சில போலீஸ் ஸ்டேஷன்கள் செயல்பட்டன. அதில் ஒரு இன்ஸ்பெக்டரும் போலீஸ் ஏட்டுக்களும் இருந்தனர். இந்த முறையில் மதுரையில் முதன் போலீஸ் அமைப்பு உருவாக்கப்பட்டது. ஹச். வில்சன் சூப்பரிண்டென்ட்டாக நியமிக்கப்பட்டார். ஓம்பேட் இன்ஸ்பெக்டராக இருந்தார். இவர்களின் கீழ் மதுரை நகரத்தில் உருவாக்கப்பட்ட.